ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், minivlog 304 செவ்வாய்க்கிழமைக்கு வீடியோ. காலையில் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. தாளித்து சாப்பாடு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு தாளித்து கொடுத்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பொரியல் கோவக்காய், ஸ்நாக்ஸுக்கு பேரிக்காவும் சிகப்பு கொய்யாவும் கொடுத்து பேக் பண்ணி அனுப்பியாச்சு. வெயிட் செக் பண்ணி பார்த்தா 76,200 இருந்தது. இதுக்குள்ளேயே தான் சுற்றிட்டுருக்கேன், குறைஞ்ச வாடு இல்லை. என்ன காம்பினேஷனில் தான் சாப்பிட்றது தெரியலன்னு என் தங்கச்சி என்னை பார்த்து சிரிச்சிட்டே இருந்தாள். கோதுமை ரவை உப்புமா, தேங்காய் பால். காலையில் பசங்களுக்கு தேங்காய் பால் இடியாப்பம் கொடுத்தேன். அந்த தேங்காய் பால் இருந்தது, அதை ஊற்றி சாப்பிட்டாச்சு. மதியம் குழம்பு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் குழம்பு வச்சுருந்தேன், காரக்குழம்பு கொஞ்சமாக வச்சுருந்தேன், அதுவே போதும் அப்படின்ட்டு அளவாக வச்சாச்சு. ஈவினிங் பசங்களை கூப்பிட போகும்போது என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்தா. ஒழுங்காயிரு ஒழுங்காயிரு அடி வாங்கிடுவேன்னு சொல்லிக்கிட்டே வந்தேன். அப்போவும் அடங்கலை, சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தாள். ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு 5000 ஸ்டெப் மட்டும் வாக்கிங் நடந்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்படி தான் நேற்று போச்சு. பாய், thanks for வாட்சிங். நாளைக்கு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.